இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் இன்று உழைப்பாளர் திருநாள் மே ஒன்று. இன்று அற்புதமான திருநாளில் உங்களுக்கு உழைப்புக்கே எடுத்துக்காட்டாக உழைப்பால் உயர்ந்த, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் கடகராசி நண்பர்களுக்கான குரு பயிற்சி நண்பர்களே, இன்று மதியம் ஒரு மணிக்கு குரு பயிற்சி ஆகின்றது. இந்த அற்புதமான குரு பயிற்சியை உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இவ்வளவு நாட்களாக பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருந்த கடகராசிக்கு குரு, அதோடு மட்டுமில்லாமல் அஷ்டமத்து சனியும் சேர்த்து வாட்டி வதைச்சு கொண்டிருக்கின்றது. தேவையில்லாத அவப்பெயர், பெண்கள் விஷயத்தில் தேவையில்லாத அவப்பெயர், யாரோ செய்த தவறுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர், ம சமுதாயத்தின் மத்தியில் சின்ன சின்ன கெட்ட பெயர்கள் போன்ற விஷயங்களை சம்பாதித்து கொண்டிருந்த கடகராசி நண்பர்கள் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் குரு பயிற்சி அடையப் போகின்றார்கள். இனிமேல் என்ன சார், உங்கள் காட்டில் மழை தான், பணமழையாக பொழியதான் போகின்றது, எதையுமே நம்ப வேண்டாம். உண்மையை சொல்லுகின்றேன். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். இருக்கிற ஸ்தானங்களிலேயே குரு பயிற்சியில் பலனடையக்கூடிய ஒரு நான்கு ராசியில் மிக முக்கியமான ராசி கடகராசி. கடகராசியை பொறுத்தவரையுமே மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு ராசி என்று தான் சொல்ல வேண்டும். தன்னம்பிக்கையிலும் எவ்வளோதான் குரு பயிற்சி ஜோதிடர்கள் எதை பார்த்தாலும் தான் எதை நினைக்கின்றோமோ, தான் எதை செய்கின்றோமோ அதை மட்டுமே அடையக்கூடிய ராசிகள். அதனால்தான் உலகத்தில் பெரும் தலைவர்கள், பெரும் பெரும் சாதனையாளர்கள் எல்லாருமே கடகராசி கடகலக்கணத்தில் தான் பிறந்திருப்பார்கள். உதாரணத்துக்கு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள், காமராஜர் அவர்கள், இந்திரா காந்தி, இந்த மாதிரி உலகத்தில் சொல்லிக்கொண்டே போய் போய் கொண்டிருக்கலாம். விளையாட்டு எடுத்துக்கொண்டால் ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. உலக சாதனைகள் படைத்த, உலக சாதனைகள் படைப்பதற்காகவே உலக பெரும் பணக்காரர்கள் அம்பானியில் ஆரம்பித்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லேருந்து பெரிய பெரிய உலக சாதனையாளர்கள்லேருந்து ஒரு கடக லக்கண கடகராசின்னு எடுத்துக்கிட்டால் பட்டியல் போட்டுக்கொண்டே இருக்கலாம். ஏன் விஜய் அவர்கள் கூட கடகராசி தான். கட விஜய் அவர்கள் இன்றைய இளைய தளபதி. குரு பயிற்சிக்கு முன்னாடி அவருடைய படம் வந்து எப்பயோ எடுத்த படம் கில்லி வந்து சக்க போடு போட்டுக்கிட்டு எல்லாரையும் மறுபடியும் தேட்டரில் எல்லா இளைஞர்களையும் திருப்பி கூட்டு கொண்டிருக்கின்ற விஜய் அவர்களோட கடகராசி தான் நண்பர்களே. அந்த வகையில் கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு வருகின்றது. இனிமே என்ன, தொட்டதெல்லாம் பொன் தான். பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த இடத்தில் அந்தணன் வருகின்றது, பொன்னவன் வருகின்றது. குரு பயிற்சி என்பது இந்த குரு பயிற்சியிலே சிறப்பாக கொண்டாடி தீர்க்க வேண்டிய ஒரு மனிதர்கள் கடகராசி நண்பர்கள். என்ன சார் அஷ்டமத்து சனி இருக்குது, எங்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறீங்களே. நண்பர்களே, சனியாக இருக்கட்டும், இந்த நவ கிரகங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஆளக்கூடியவன் பொன்னவன் குரு ஒருவர் தான், நல்லவன். குருவனுடைய பார்வை மட்டும், குரு மட்டும் உங்களுக்கு நல்லாக இருந்து குருவோட ச சமயங்கள், குருவோட ஆசீர்வாதங்கள் இருந்தால் போதும். நீங்கள் கணக்குப்படி எடுத்து பாருங்களேன், யார் முன்னாடி இருக்கா, எதோட கதிர்கள் முன்னாடி வரும். குரு பகவான் தான் சனிக்கு முன்னாடி இருக்கார். சனி எங்கேயோ இருக்கின்றார். சனி சனி என்று பயமுறுத்துகின்றார்கள் உண்டு. மிகப்பெரிய கிரகமாக இருந்தாலும் குரு பகவானுடைய அற்புதமான ஆற்றல்கள் உங்களுக்கு வந்து கிடைத்து இந்த பதினொன்றாம் இடத்திலிருந்து அது பார்க்கும் பார்வைகள், மூணு ஐந்து ஏழாம் இடங்களை பார்க்கின்றது. இதை விட வேற என்ன சார்? ஒரு மனிதனுக்கு வந்து பதினொன்னுலேருந்து இந்த மூன்று இடங்களை மட்டும் பார்த்து, மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது இதுவரையிலும் பாயிலை சார் எங்கே சார் எங்கே போனாலும் முட்டு, இங்கிட்டு போனால் ஒரு முட்டு சந்தா இருக்குது, வடிவேலு ஒரு படத்தில் போனால் இங்கிட்டு சந்தா ஒரே முட்டு சந்தா இருக்குது, எங்கே எங்கே திரும்பினாலும் ஒரே இடியாக இருக்கின்றது, நாங்கள் பண்ணாத தப்புக்கெல்லாம் எங்களுக்கு கெட்ட பேர் ஆகிட்டு இருக்கே சார். அஷ்டமத்து சனி சில சோதனைகளை கொடுக்க ஆரம்பித்திருந்தாலும் கொஞ்சம் வக்கரத்துக்கு போயிட்டு கொஞ்சம் மூச்சு விட்டுருப்பீங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் குரு, அதாவது ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, பார்ட்னர் பிரச்சனை பண்ணியிருப்பார், ஏதோ அப்படி இப்படின்னு தொழில்களில் வந்து போட்டியாளர்கள் அதிகமாக இருப்பாங்க, மூச்சு விட முடியாத லெவலில் இருந்துக்கிட்டு இருங்க அத்தனை பேருக்கு அப்பா அப்படின்னு ப்ரீத்திங் பண்ணுற நேரம் வந்துருச்சு நண்பர்களே. இது வரல சார் போங்க சார், எதை எந்த முயற்சி எடுத்தாலும் தொழில்னு வீட்டில் படுத்து கிடந்த அத்தனை பேரும் இன்றைக்கு மத்தியானம் ஒரு மணிலேருந்து குரு பெயர்ந்த உடனே நாளை காலையிலேருந்து எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பாயில் படுத்தவர்களாம் பாயும் புலிகளாக மாறக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள். பலவிதமான முயற்சிகளை செய்து எவ்வளோ தோல்விகள் இருந்தாலும் கவலையே இல்லைன்னு பொதுவாகவே சளைக்காத குணம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். யார் சொல்கிற பேச்சும் கேட்க மாட்டார்கள். குருவாக இருக்கட்டும், ஜோதிடர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து எவ்வளோ பெரிய எல்லாத்தையும் கேட்குற மாதிரி கேட்டுக்குவாங்க. ஆனால் தான் மனதில் எதை படுவதோ அதை மட்டும்தான் செய்வ குருகள். பொதுவாகவே கடகராசிக்காரர்களை யாருமே அடக்க முடியாது. அடங்கா காளை போன்று தெடுத்து நிற்க. kadagam என்பதே சந்திரனுடைய உச்சம் பெற்று சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி kadagam. kadagam என்பதே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ராசி என்று தான் சொல்வேன். ஏன்னா சந்திரன் முழு ஆட்சி பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா அப்படியே துரு துரு துருன்னு இருப்பாங்க, வேலையில் எல்லாத்துலேயும் புலியாக இருப்பாங்க. ஒரு கடகராசிக்காரர்கள் ஒரு ஊருக்கு ஊரில் பிறந்திருந்தால் இந்த ஊர் தலைவராக இருப்பார். ஒரு சட்டமன்றத்தில் பிறந்திருந்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார். ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் இருந்தால் அவர் பார்லிமெண்ட்டு எம்பியாக இருப்பார். ஒரு பவர்ஃபுல்லான கடகராசிக்காரர். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கடகராசிக்காரர்கள் கடகராசி கடகலக்கணத்துக்காரர் இருந்தார் அவர்கள் முதல்வராக இருப்பார்கள். ஒரு தேசத்தை எடுத்துக்கொண்டால் அசைக்க முடியாத சக்தியாக இருப்பார்கள். அதுதான் இந்திரா காந்தி. இன்றளவும் இந்திரா காந்தியோடைய பெண் ஆளுமையை அடித்துக் கொள்ளக்கூடிய ஆள்கள் யாரும் இல்லை. அதே போன்று காலத்தால் ஐம்பது வருஷ அரசியலில் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத இருந்த கலைஞர் இவர்களெல்லாம் கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவராக இருப்பார்கள் என்பவர்களை காமராஜர், திருமணம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருந்தவர் காமராஜர், இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. அந்த அளவுக்கு பலம் பொருந்திய பலம் வாய்ந்த உங்களுடைய பலம் உங்களுக்கே தெரியாது. ஆகவே நினைத்தெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால் பதினொன்றாம் இடமெனும் லாபஸ்தானம் உங்கள் காட்டில் மலைதான், தொட்டதெல்லாம் பொன்னாக இருக்கின்றது, தவிட்டு பானையெல்லாம் தங்கப்பானையாக மாறப்போகின்றது. நீங்கள் எடுத்து வைக்கும் முயற்சிகளெல்லாம் எட்டுத்துக்கும் வெற்றி பெறப் போகின்றது நண்பர்களே. மூன்றாம் இடம் மிக அற்புதமான இடம். முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் தொட்டதெல்லாம் எது பண்ணாலும் பிச்சுட்டு போவோம். அப்படியாப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு. அதை தாண்டி ஐந்தாம் இடம், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைஞ்சிட்டு இருக்கோம் சார், கல்யாணம் ஆயிடுச்சு சார், இன்னும் குழந்தை இல்லாமல் அல அலன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொன்னவர்கள் அனைவருமே என்ன சொல்ல போனால் இன்றைக்கி வந்து குழந்தை பேர் என்பது பெரிய சிக்கலாக இருக்கின்றது. அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பத்து புள்ள பன்னெண்டு புள்ள பெற்றுவிட்டு அசால்ட்டாக பாயில் படுத்து அருமையாக இன்றைக்கி பெட்டு தேக்கு கட்டில் எல்லாம் வாங்கி போட்டாலும் இன்றைக்கி வந்து கருத்தரித்தல் மையத்தை தான் தேடி ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி கருத்தரித்தல் மையமாக ஃபெர்டிலிட்டி சென்டரை தேடி ஓடிக்கிட்டு மனிதர்கள் எல்லாருக்கும் குழந்தை சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கப்படுகின்றது. கடகராசி நண்பர்களே, கடகலக்கு நண்பர்களே, இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைக்கு பேர் வைத்து கீழே கமெண்டில் போடுங்க. அடுத்த வருஷம் நேரத்துக்குள்ளே எங்கள் சார் எங்கள் வீட்டில் கருத்தரித்துச்சு, எங்கள் குழந்தை பிறந்துருச்சு, பேர் வச்சுச்சு, என்ன ஆனா பொண்ணா பேர் வைக்கணும் சார் அப்படின்னு கேட்குற நாட்கள் வரும். இந்த ஓராண்டு காலுக்குள் கடகராசி கடகலக்கணத்துக்குள் அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் நண்பர்களே. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் பூர்வ புண்ணியத்திலிருந்து தடங்கள் இருந்தால் குரு பெயர்ச்சி ஆனவுடனே நீங்கள் செல்ல வேண்டிய முதல் இடம் தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கின்ற ஆலங்குடி குரு பகவான். மிக சிறப்பு வாய்ந்து இன்றைக்கெல்லாம் அப்படி ஜெய் ஜெய் ஜெயின்னு கூட்டம் அள்ளிக்கிட்டு இருக்குது. ஒரு வாட்டி இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே போயிட்டு முப்பத்தி ரெண்டு மண் விளக்கு இருக்கும் நண்பர்களே. இது ரொம்ப சிறப்பான விஷயம். பரிகாரத்தை முப்பத்தி ரெண்டு வாட்டி சுற்றி வந்துட்டு முப்பத்தி ரெண்டு அகல் விளக்கில் அங்கே நெய் தீபம் விட்டுவிட்டு குரு பகவானிடம் வேண்டுதல் வைத்து விடுங்கள். மன்னவன் பொன்னவன் புத்திரக்காரனுக்கு அதிபதி, புத்திரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணத்தில் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புத்திர சம்பத்தை சந்தான சம்பத்தை கொடுத்து வாரி வழங்க இருக்கின்றார். ஜமாயிங்க, உங்களுக்கு பேர் சொல்ல ஒரு குழந்தை வரப்போகின்றது, உங்களுடைய வாரிசு உலகத்தை அழைப்புகின்றது. அற்புடையாப்பட்ட ஒரு உண்மையான தருணம். அதே மாதிரி ஏழாம் இடம் தொழில் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், சகோ மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் என்பது சிறப்பு. காதல் மனைவி வள்ளுவன் வாசிக்கு போன்று ஒரு ஒற்றுமையோடு இருப்பீர்கள். அப்புறம் என்ன, ஏழாம் இடம் கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தால் அப்புறம் அஞ்சாம் இடம் குழந்தை பிறந்தான் ஆகணும் நண்பர்களே. ஆகவே நான் உங்களுக்கு மூன்று பரிகாரங்கள் உங்கள் குரு பயிற்சியான ராசிகளே பிரமாதமான ராசிகளிலே கடகராசி ஒன்று. யார் எது சொன்னாலும் நம்ப வேண்டாம். பதினொன்றில் மன்னவன் பொன்னவன் வந்து நிற்கின்றான். லாபத்தில் இருக்கிற மன்னவனுடைய பார்வை மூணு அஞ்சு ஏழில் படுவதனால் நீங்கள் அமோகமான வெற்றியை பெறப்போகின்றீர்கள். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று பரிகாரங்கள்: ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு செல்ல வேண்டும். சென்று உடனடியாக உங்களுடைய பரிகாரங்களை செய்ய வேண்டும். நான் சொன்ன பரிகாரம் ரெண்டு, கண்டிப்பாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஸ்தானம். ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் உடனடியாக உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று குலதெய்வங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல், அங்கிருந்து ஒரு அன்னதானத்தை போட்டு புண்ணியத்தை சம்பாதித்து வாருங்கள். ஒரு ஏழை எளியவர்களுக்கு பக்கத்தில் ஒரு வஸ்திரதானத்தை செய்துவிட்டு வாருங்கள். மிகப்பெரிய புண்ணியம். ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலும் மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. எல்லோரும் மதிப்பெண்கள் போடுகின்றார்கள். உங்கள்கிட்ட என்னகிட்ட கேட்டால் கண்டிப்பாக தொண்ணூறு மதிப்பெண்கள் போடுவேன். தொண்ணூறையும் தாண்டி இதுவரையிலும் முட்டு சந்தில் நின்று கொண்டு வந்த அனைவர் அனைவரும் மூவர்ண கொடியை ஏற்றும் இமயமலை ஏறி மூவர்ண கொடி ஏற்றும் அளவுக்கு புகழ் பெறப் போகின்றீர்கள் நண்பர்களே. இதை விட வேறு ஒரு சிறந்த உதாரணத்தை சொல்ல வேண்டாம். இதை தாண்டி வாழ்வில் ஒரு தடையாவது குரு இப்போ நல்லா இருக்குது, இப்போ எடுத்து வச்சு முயற்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கத்தில் நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். அது என்ன என்று கேட்டால் நர்மதா ரிவர் கரையில் காவேரி, சிந்து, நர்மதை அப்படின்னு இந்தியாவில் மிக பெரும் கங்கைக்கு அப்புறம் புனிதமான ஒரு நதி என்று சொல்ல போனால் நர்மதை நதி. அந்த நர்மதா பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய ஓங்காரேஸ்வரர், ஓங்காரேஸ்வரர் சுயம்பு லிங்கம் மிக அற்புதமாக இருக்கும். கண்ணாடி பேழைக்குள் வைத்து அந்த லிங்கத்தை சுயம்புவாக உருவாக்கின்றதால் ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய நர்மதா ரிவரில் குளிச்சுட்டு அப்படி அட்வென்ச்சர் ட்ரிப் மாதிரி போட்டில் போயிட்டு அந்த ஓங்காரேஸ்வரர் வணங்க, ஓங்காரேஸ்வருடைய அருட்கடாட்சம் அங்கிருந்து வில்வத்தை வைத்து ஒரு நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் குழந்தை போட்டித் தேர்வுகள், நீட் தேர்வுகள், இன்ஜினியரிங்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அடுத்தடுத்த லெவல் அச்சீவ் பண்ணணும். வேலை இல்லாமல் இதுவரையிலும் முயற்சி பண்ணிட்டு எங்கே போனாலும் முயற்சி சார், இன்டர்வியூவாக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க சார், வேலை கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தை நீட் தேர்வில் பாஸ் பண்ணும். கண்டிப்பாக உங்கள் பொறியியல் துறையில் சாதிக்கும். வேறு என்னென்ன போட்டித் தேர்வுகள் இருக்கோ முயற்சி சம்பந்தமாக எடுத்து இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் எந்தெந்த துறையில் போய் சேரணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை போட்டித் தேர்வுகளிலும் கடகராசி கடகலக்கண அன்பர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டில் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். இதற்கு அவசியம் ஓங்கா ஓங்காரேஸ்வருடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் நான்காவது ஜோதிர்லிங்கமாக சொல்லக்கூடிய ஓங்காரேஸ்வரரை தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசியாக வரக்கூடிய கடகராசி என்பர்களே வெற்றி மேல் வெற்றி, பணமழை, அதிர்ஷ்டமழை, ஷேர் மார்க்கெட்டில் உச்சம், இது அனைத்தும் பெற்று மாபெரும் சபையில் நீண்டனந்தால் ஒரு மாற்றுக்குறவாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும் என்ற பாடல் உங்களுக்கு தான் புகழ்ந்தும் உங்கள் கழுத்தில் வெற்றி மாலை வருகின்றது. கொண்டாடுங்கள் இந்த குரு பெயர்ச்சியை. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.